வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் ரெண்டு ஏக்கரா இருபத்தஞ்சி சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமியோட ஜலமுனையில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு தனி தொட்டி வந்துருங்க. எல்லாமே இண்டிவிஜுவலாக வந்துருங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. எல்லாமே நாட்டு மரங்க. தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசு தான் இருக்குங்க. எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. தீராத தண்ணி வசதியோட நல்ல காப்பில் இருக்குதுங்க. சுற்றியுமே வீடியோவில் காட்டுற பாருங்க. இந்த லேண்டை சுற்றியுமே நாலு சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. நம்ம கம்மி பட்ஜெட்டில் ரெண்டே கால் ஏக்கரா தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலையிலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. ஜே கிருஷ்ணாவரங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து கால் கிலோமீட்டரே வில்லேஜு, பேங்க்கு, பெட்ரோல் பங்க்கு எல்லா சௌகரியமுமே இருக்குதுங்க. போக்குவரத்து அதிகமான ஏரியாலே இருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு வந்துருங்க. கோயம்புத்தூருக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்த வாங்கலாங்க. இந்த இடத்தையெல்லாம் வாங்கினீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. வந்ததுலேருந்தே வருமானம் பார்க்கலாங்க. ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் காயிலேருந்து மூவாயிரம் காய் வரைக்கும் விழுங்குங்க. இப்போ தான் தேங்காய் வெட்டிட்டாங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதனால் என்றைக்கு தனி பிரச்சனை இருக்காதுங்க. நீங்கள் எல்லா மரம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி காப்பில் இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்குங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வெறுங்காடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா மினிமம் அறுபது லட்சத்துலேருந்து எண்பது லட்சத்து வரைக்கும் கட்டோட பேஸில் விற்றுட்டுக்குங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ரேட் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. ரெண்டே கால் ஏக்கராவும் சேர்த்தியே ஒரு கோடியே ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸ் டைப்பில் இருக்குங்க. ஜலமுனையில் போர்வெல்லு, தனி தொட்டி வந்துருங்க. செஞ்சேரி மலைக்கு இந்த இடத்துக்கு கரெக்டாக ஆறு கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப பக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வர மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero. Thank you.